EnSwasame இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறணும். முக்கியமான நிறைய பெரியவர்கள் வந்து வாழ்த்திருக்காங்க. அது மாதிரி நிறைய பத்திரிகை நிருபர்கள் வந்திருக்கீங்க, ப- பத்திரிகை தோழர்கள் ஆஹ் எல்லாரும் வந்து நல்லா இப்போ வந்து பூஸ்ட் பண்ணுறீங்க. எல்லா படமும் ஹிட் பண்ணுங்கிறதுக்காக நீங்கள் எல்லாருமே ஆர்வம் பண்ணுறீங்க. சார் வந்து டைரக்டர் அண்ட் கேமராமேன் சொல்லும்போது சொன்னார், மலையாளம் படங்க ஓடலைன்னு. யார் சொன்னது? எத்தனை படங்க மலையாள படம் பெரிய ஹிட் ஆயிருக்கு. அதே மாதிரி தமிழ் படமும் அங்கே வந்து ஹிட் ஆயிருக்கு. என் படம் கூட நான் மலையாளத்தில் ரிலீஸ் பண்ண நூற்றி இருபது நாள் போயிடுச்சு. அதனால படம் எல்லாமே நல்லா இருந்தால் எப்போ வேணாலும் ஓடும். உங்க படத்தை பொறுத்த வரைக்கும் ராஜன் சாரே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, படம் நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் வேற யாரும் சொல்ல வேண்டியதில்லை. அதான் இந்த படம் நல்லா ஓடும், நல்லா ஓடணும். எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அங்க பின்னாடி நிறைய பேர் இருக்கனால இதை இன்னும் ரொம்ப நேரம் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆஹ் நானும் லேட்டா வந்துட்டேன். வந்திருக்க அனைவருக்கும் நன்றி கூறி ஆஹ் ஆஹ் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். இந்த ஆஹ் வந்திருக்க அத்தனை ஆர்டிஸ்டும் மிகப்பெரிய வெற்றி பெறணும். எல்லா டெக்னீஷியன் கொடுப்போம். மியூசிக் டைரக்டர் ரொம்ப அற்புதமா பண்ணிருக்காங்க தம்பி சொல்லிட்டே இருந்தாப்புல. எல்லாருக்கும் வந்து அம்மா உங்களுக்கும் வாழ்த்துக்கள்மா, ஹீரோவுக்கும் வாழ்த்துக்கள், ஹீரோயின் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறதுக்கு முன்னாடி எப்போதும் அவர் மலையாளம்னு சொன்னாலும் நான் சொன்னேன், ஆஹ் உலகத்திலே மூத்த மொழி தாய்மொழி தமிழ் தான். அங்கேயே வந்து நிறைய தமிழ் வார்த்தை தான் மலையாளத்துல யூஸ் பண்ணாங்க. அந்த தமிழை எந்த இடத்துலையும் எப்பவும் மறக்காதீங்க. தமிழ்நாட்டுக்கு வந்ததான் எல்லாருமே ஹிட் ஆயிருப்பாங்க. எல்லாரும் நீங்க யாரை எடுத்துங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கால் எடுத்து வச்சாதான் அங்க சித்தர்களும் புனிதர்களும் புத்தர்களும் வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த பூமி. இந்த தமிழை என்றைக்கும் மறக்காம இந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீருவான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
அந்த அழகிய தமிழில் பேசுகிற அந்த மகள் நேரம் ஆயிடுச்சு, அடுத்த ப்ரோக்ராமுக்காக வெளியே வெயிட் பண்றாங்க, கொஞ்சம் சுருக்கமா பேசணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் எனக்கு மட்டும் வச்சாங்க. எல்லாரும் பேசிட்டாங்க, கடைசியில நான் தான். அதுக்காக அந்த நங்கைக்கு மங்கைக்கு தமிழ் செல்விக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். EnSwasame மலையாளத்திலிருந்து படம் எடுத்தவங்க தமிழ்ல நல்ல டைட்டில் வைக்கிறாங்க. ஆனா தமிழ்ல படம் எடுக்கிறவங்க இங்கிலீஷ்ல டைட்டில் வைக்கிறாங்க. தமிழர்கள் நீங்க இந்த ஆறு மாசத்துல அந்த கணக்கு எடுத்து பாருங்களேன், மேக்சிமம் டைட்டில் வந்து இங்கிலீஷ் தான் இருக்கும். தமிழ் பற்று எங்க போச்சு? தமிழ்ல பேர் வச்ச படம் ஓடாதா? தமிழில் பிரயோகித்த படம் எல்லாம் ஓடியது, சாதனை படைத்தது. இப்ப ஏன் உங்களுக்கு மட்டும் அந்த எண்ணம் வருது? தமிழ்ல டைட்டில் இல்லையா? ஒரு அன்பு சகோதரர் மலையாள சகோதரருக்கு தெரிகிற அந்த நினைவு கூட நம்ம சகோதரர்களுக்கு இல்லையா என்ற வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். EnSwasame உதயகுமார் அற்புதமா பேசினார், பேரரசு பேசினார், தம்பி Rajesh music director and producer அவர் பேசினார்.
இந்த படம் மூணு சாங், ரெண்டு லவ் சாங், ஒரு குத்து சாங், ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. நல்லா டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் ஒளிப்பதிவு, இயக்குனர் அந்த ஒளிப்பதிவாளர் ரெண்டும் இருக்கிறதால ரொம்ப காம்பாக்டா அழகா பண்ணியிருக்காரு. நல்ல லொகேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா ஒளிப்பதிவாளரோட டைரக்டர் இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிருவாங்க. அதுலயே மலையாள படம் என்னும்போது தேவையில்லாத செலவுகள் எதுவுமே இருக்காது. அந்த படத்துக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. என்ன தேவையோ அதை பண்ணுவாங்க. அதனால செலவு கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆர்டிஸ்ட் நடிக்கிறவங்க கதைக்காக ஹீரோவை தேர்ந்தெடுப்பாங்க. நம்ம கிட்ட ஹீரோவுக்காக கதை நிறைய, எல்லாரும் சொல்ல ஒரு அறுபது சதவீதம் ஹீரோவுக்காக கதை பண்றாங்க. ஆக கதைக்காக ஹீரோவை வைக்கும் போதுதான் படங்கள் வெற்றி பெறுகின்றன. நீங்க எத்தனை படம் குடிசையில மம்முட்டி மோகன்லாலும் வேட்டி சட்டை கடைசி வரைக்கும் மாற்றவே மாட்டாங்க. வேட்டி சட்டை தான் அப்படின்னா அதைத்தான் போடுவாங்க. உட்கார்ந்து எல்லாரோட டீ சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் பரிமாறுற உணவு தான் தருவாங்க. ஆக அப்படிப்பட்ட ஹீரோக்கள் அங்க இருக்காங்க. சிலர் இங்க நம்ம ஆளுங்க இருக்காங்க. ப்ரொடியூசர் நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. இது எல்லாத்தையும் விட இன்னொரு ஒரே ஒரு உதாரணம், அங்க எவ்வளவு சிறப்பா ஹீரோக்கள் ஒத்துழைப்பு தர்றாங்கன்றதுல மம்முட்டி ஒரு பெரிய உதாரணம். இங்க ஏவிஎம் ஸ்டுடியோல ரூம்ஸ் இருக்கு, மேக்கப் ரூம் இருக்கு, ஏசி ரூம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அன்னைக்கு எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் ஏவிஎம் ஷூட்டிங்னா அந்த ரூம்ல இருந்து மேக்கப் போட்டு தான் எல்லா நடிகர்களும். ஆனால் ஏவிஎம்லேயே ஷூட்டிங் எடுத்தாலும் கேர Caravan வைக்கணும். இப்போ Caravan இல்லாம எந்த ஆர்டிஸ்டும் இல்லை. ஆனால் மம்முட்டி சொந்தமா அவரே Caravan வாங்கிட்டார். ப்ரொடியூசருக்கு அந்த செலவு வைக்கிறது இல்லை. கேரளாவில இருந்து தமிழ்நாட்டில் ஷூட்டிங்கா Caravan இங்க வந்துருது. என்ன தம்பி தேனப்பன் ஒரு படம் எடுத்தார். அந்த படம் பேர் பேரழகி என்ன நினைக்கிறேன், பேரன்பு, பேரன்பு. அந்த படம் ஷூட்டிங் அப்ப என்ன அன்னைக்கு தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு மம்முட்டிக்கு. இங்க கோட்டூர்புரத்துல ஷூட்டிங், நடு தெருல ஒரு Caravan. அண்ணா இந்த Caravan யார் தெரியுமான்னு, என்ன யாரோ வாடகை விடுறோன்னா இருக்கும், ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய் செலவாகுது. இல்லைன்னா இது மம்முட்டி சொந்தமா வாங்குனது. டீசல் முதல் கொண்டு அவர் தான் போட்டுக்குவாரு, டிரைவர் முதல் பேட்டா முதல் கொண்டு அவர் தான் கொடுப்பார்.
நாம மூணு கோடி அஞ்சு கோடி இல்ல ஐம்பது கோடி வாங்குறோம். அதுல ஒரு Caravan வாங்கி ப்ரொடியூசருக்கு ஒரு சின்ன செலவு கட்டுப்படுத்தக்கூடாதா? இதை பார்த்தா சின்ன நடிகர்களுக்கெல்லாம் Caravan கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஷூட்டிங்ல பார்த்தா ஒன்பது Caravan நின்னது. ப்ரொடியூசருக்கு எப்படி செலவு அதிகமாகுதுன்றதுக்காக சொல்ல வர்றேன். ஹீரோயினி அவுட்டோர் ஷூட்டிங் மஸ்ட், கண்டிப்பா வேணும். ஏன்னா தமிழ் தா லேடிஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு வேணும், ஹீரோக்கள் பாதுகாப்பு வேணும். பட் ஸ்டுடியோக்குள்ள நடக்கிறது கூட ஒரு நல்ல பங்களாவில் நடக்கிற ரூம்ஸ் இருக்கு, அங்க கூட பண்றதால ஒரு செலவு. ஆனால் கேரளாவில் இப்படிப்பட்ட எந்த கடு கடும் காப்பி மம்முட்டியும் மோகன்லாலும் எல்லாரும் குடிக்கிற அந்த டீ எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஆக இன்னைக்கு மருவி பாட்டி எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும்னுச்சு. நீங்க பேசுறது கொஞ்சம் தமிழ் இல்ல, கொஞ்சம் தமிழ், அழகிய தமிழ். பாரதியார் பாடுவார், சிந்து நதி மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே. சேர நாடுனா கேரளா, சேர நாட்டிளம் பெண். பாரதியார் பாருங்க, நம்ம உதயகுமார் மாதிரியே அந்த பெண்களை எங்க தேர்ந்தெடுத்தார் பாருங்க. சேர நாட்டிளம் இளம் பெண்களுடனே சுந்தர தமிழினில் பாட்டு, சுந்தர தெலுங்கினில், சுந்தர தெலுங்கினில் பாட்டு சேர்த்து தோணிகள் ஓட்டி விளையாண்டு. யாரு? தமிழன். கேரள பெண்ணு தமிழ, பாட்டு வந்து தெலுங்கு. ஆக ஒரு ஒரு ஐக்கியத்தை உருவாக்குறது பாரதி பாடினார். அப்போ கேரள பெண்கள் அழகா இருப்பா, தமிழ்ல இருக்காங்க. பட் அப்படிப்பட்ட பெண்களை நம்ம பத்மினி, இன்னைக்கு நயன்தாரா, நிறைய பேர் இருக்காங்க, தெலுங்குலயே வந்திருக்காங்க, கன்னடத்துல இருந்து வந்திருக்காங்க. ஆக அழகு என்பது எல்லா இடத்துலயும் இருக்குது. அதில் குறிப்பா அதிகமா கேரளாவில் இருக்கு. நல்ல மனம் படைத்தவர்கள். தமிழும் மலையாளமும் அதிக வித்தியாசம் இல்லை. தமிழை மலையாளத்தில் பேசும்போது இன்னும் அழகு இருக்கும்.
இந்த படம் தமிழ் மலையாளம் ரெண்டு வருஷம் நாங்க அப்படி ஒன்றும் இல்லை. அது வந்து தெலுங்குல வந்து நிறைய படங்கள் டப் டப் பண்ணியிருக்கோம். கன்னட படம் நிறைய படம் டப்பாக இருக்கும். இந்தி படமும் டப் பண்ணி இங்கிலீஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மலையாள படம் இங்கே டப்பாகாது. ஏன்னா எங்களுக்கு மலையாளம் ஒன்று தான், தமிழ் ஒன்று தான். அப்போ மம்முட்டி கூட எல்லாமே ஐயோ இது கிரேட்டாக இருக்கட்டும், நிறைய படங்கள் அப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ ரிலீஸ் ஆகி இங்கே ஸ்டேட் மலையாளம் மலையாளம் ரிலீஸ் ஆகி நூறு நாள் ஓடும். அந்த அந்த இது டப் பண்ணுறதோ அந்த ரீமேக் பண்ணுறதோ அதிகமாக இங்கே இருக்காது. இது ஒரு ஒரு ஆயிரத்தி ஒரு படம் ரெண்டு படம் தான். அது எப்படி இங்கேருந்து மலையாளத்து கன்னடத்துக்கு ரீமேக் ஆகி அங்கேருந்து நாங்கள் இங்கே வாங்குவோம். அது சந்திரமுகி அந்த அந்த மாதிரி ஒரு சில படங்கள் தான். அது ஸ்ட்ரேட்டாக வாங்க மாட்டோம். இது வந்து ரெண்டு வருஷங்கிறது எப்பவுமே தமிழுக்கும் மலையாளத்துக்கும் வித்தியாசம் இல்லை.
அது வந்து மலையாளம் பேசும்போது பார்த்தா கவனிச்சு பேச பேசினா அவங்க பேசும்போது கவனிச்சிங்கன்னா அழகான தமிழ் வார்த்தை மலையாளத்துல இருக்கு. தமிழ் நிறைய வார்த்தை மருவி போச்சு. ஈழத்தமிழும் மலையாளத்திலும் தான் செந்தமிழ் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்க ஒத்துக்கணும் ஃபர்ஸ்ட். நீங்க இலங்கை தமிழை பேசி பாருங்க, தப்பி தமிழ் இங்கிலீஷ் வந்து உட்காந்துடாது, அப்படியே அழகாக செந்தமிழ் பேசுவாங்க. அப்புறம் மலையாளம்ல நிறைய மலையாளம் பேசும்போது நிறைய பேர் நமக்கு செந்தமிழ் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழன் தமிழ் பேசும்போது என்ன பேசுறேன், ஒரு தமிழன் தமிழ் பேசும்போது கூட சில புரியாது. ஆனா மலையாளத்தில் பேசும்போது நல்லா புரியும் எங்களுக்கு. பேச தெரியாது தவிர மலையாளம் பேசும்போது நல்லா எங்களுக்கு புரியும். ஆனால் அந்த அளவுக்கு மலையாளத்துக்கும் தமிழுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. நாங்கள் ரைட்ஸ் மட்டும் சொன்னோம். இப்போ மலையாளத்துலேருந்துமா டப் பண்ணுறதில்ல, ரீமேக் பண்ணுறதில்ல. தெலுங்குலேருந்து பண்ணுவோம், ரீமேக் பண்ணுவோம். ஹிந்திலேருந்து ரீமேக் பண்ணுவோம், கன்னடத்துலேருந்து ரீமேக் பண்ணுவோம். இப்போ அதில் ஒரு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன ஆபத்து. ராஜன் சார் மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனிக்கணும். ஏற்கனவே ஒரு விஷயத்துல நம்ம விட்டு தான் இன்னைக்கு சின்ன அழிஞ்சு போச்சு. டிவி ரைட்ஸ் கொடுப்போம்ல, அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ரெனியூ பண்ணணும் கரெக்டா? அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி டிவி ரைட்ஸ் கொடுத்தா அது அஞ்சு வருஷம் தான் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ரெனியூ பண்ண டிவி வித்துக்கலாம். அந்த ஹோல்டு தேவைப்படாது இருந்துச்சு, இப்போ இல்லை. அது எப்படியோ அதான் சில நேரத்தில் அப்படி விட்டுருவோம். இப்போ ஒரு படத்தை ஒரு டிவியை கொடுத்துட்டோம்னா லைஃப் லாங் அவங்களுக்கு தான், ஜென்மத்துக்கு திரும்பி வராது. நமக்கு சம்பளம் போயிடும். ஒரு தயாரிப்பாளருக்கும் அந்த படத்துக்கு சம்பளம்லாம் போயிடும். அதே ஒரு ஆபத்து இப்போ வருது. என்னன்னா, ஒரு காலத்துல சிரஞ்சீவி படம் பெரிய ஹிட் ஆகும், இங்கே ரீமேக் பண்ணுவாங்க. அப்புறம் மகேஷ் பாபு படம் அங்கே தெலுங்கு ஹிட் ஆகும், இங்கே ரீமேக் பண்ணுவாங்க. ஆனால் விஜய் ரீமேக் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ் பெருசு பெரிய ஹிட் ஆகும். இப்போ தமிழில் இப்போ அது ரொம்ப சட்டம் ரிட்டரை அந்தா படம் ஹிந்தியில் ரீமேக் ஆச்சு. மயூரம் முட்டியான் கங்குவான்ட்டு ஹிந்தியில் ரீமேக் ஆச்சு. இங்கே நாட்டாம தெலுங்குல பெத்தராயுடு ரிலீஸ் ஆச்சு, ரீமேக் ஆச்சு. இப்போ இங்கிலீஷ் ராஜா பாக்கியராஜா படம் ஹிந்தியில் ரீமேக் ஆச்சு. ஒரு கைதிலேரி அது ஹிந்தியில் ரீமேக் ஆச்சு. ஆ ஆ சின்னராயுடு, சின்ன கவுண்டர் சின்ன ராயுடு ரிலீஸ் ஆச்சு. சின்ன தம்பி, இப்போ நிறைய படங்கள் மிக பெருசாக வெற்றி அடைஞ்ச படங்கள் வந்து அங்கே இன்னொரு ஹீரோ வச்சு தெலுங்குலேயோ ஹிந்திலேயோ கன்னடத்துலேயோ ரீமேக் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கே போக்கிரி மகேஷ் பாபு நடிச்ச படம் அது இங்கேயும் போக்கிரின்னு ரிலீஸ் ஆச்சு, விஜய் சார் நடிச்சு. ஒக்குடு அப்படின்ட்டு பெரிய ஹிட்டு மகேஷ் பாபு நடிச்ச படம், அது இங்கே இந்த சில பரபரப்பு அடங்கிட்டோம்.
ஆ ஆமாம், பேசலாமா? நல்ல ஒரு மூணு ஃப்ளோவில் போய்க்கிருந்துச்சு. மாஸ்டர் நல்ல படத்துல டீ ஃபைட்டு விடுவாப்பாங்கல்ல. ஆமா, அதுதான் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன் இப்போ. ஆமா, சொன்ன மரசரித்திரா அங்கிருந்து ஏத்துச்ச கேள்வி, இப்படி நிறைய படங்கள். இப்ப அது நடக்குதா ராஜன் சார்? அண்ணா கொஞ்சம் முக்கியமான கேட்டேண்ணா. ஆ ஏன்னா எங்க ஆபத்து அப்படின்னா, இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு மொத்த குத்தகைக்கும் கொடுத்துருவீங்க. கொடுத்துட்டா அவனே டப்பிங் பண்ணலாம், அவனே என்ன பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா அது தெலுங்குல மகேஷ் பாபு நடிச்ச பெரிய ஹிட்டுனா நம்ம இங்க வாங்குவோம். இல்ல அவனே டப்புன்னு அவனே ஓடிடில போட்டு விட்டான். அது மாதிரி தமிழ்ல பெரிய ஹிட் ஆச்சுன்னா அது திரும்பி ரீமேக் பண்றல. அவன் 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 இஷ்டம் தான். அவன் அவன் யாரு டப்புன்னு போயிட்டு அவன் ஒரு தரத்துல போட்டு விட்டான். அப்போ ஒரு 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 மொழியில வந்து ஒரு நல்ல படம் இங்க ரீமேக் ஆச்சு. இப்ப அது இல்லை, டப்பிங் பண்ணி கொண்டு விடுறாங்க. அப்ப ஒரு ஆளா நல்ல படத்தை சிறப்பாக பார்ப்போம். டப்பிங் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கே அதில் ஒட்டாது, வாய்ஸ் ஒட்டாது, ஒன்று ஒட்டாது, ஒரு கடமை பண்ணி விட்டுருவாங்க. அது மாதிரி நல்ல படைப்புகள் வந்து ரீமேக் ஆகாம முழங்கி போயிடுது. இது ப்ரொடியூசருக்கு எப்படி டிவி சேனலுக்கு மொத்தமாக கொடுத்து கொடுத்துட்டோமோ அதே மாதிரி இப்போ இந்த ஓட்டி தளத்துக்கும் நம்ம அடிமையாயிட்டோம். படத்தை எடுத்து அவன்கிட்ட காலில் வச்சிருங்க, அதுக்கப்புறம் நமக்கு அவங்க சம்மந்தம் இல்லை. அது கொஞ்சம் ஓட்டி இதில் ரைட்ஸ் மற்ற அக்ரிமெண்ட்ல போடும்போது இதை கொஞ்சம் பார்க்கணும். இன்னொன்று பாதிப்பு ஹீரோவுக்கு ஒரு பிடிச்ச படம்னே ஒரு ஹிட் ஆகுதுன்னா அந்த ரீமேக் ஆகும்போது அந்த ரீமேக் ரைட்ஸ் வரும், அது கட் ஆயிடுச்சு. அது அந்த ரீமேக் ஆகும்போது இயக்குநர்களுக்கு அந்த ரைட்ஸ்ல பங்கு இருக்கும், அதுவும் போச்சு. இப்ப தயாரிப்பவருக்கும் பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு, இயக்குநர்களுக்கு இந்த ரைட்ஸ் மேட்டர் போச்சு. இப்போ Udhayakumar sir, dubbing rights, remake rights எதுவுமே இல்லை. வாங்க சம்பளம் தான். முன்னெல்லாம் கஷ்டப்பட்டு படம் பண்ணுவோம், சம்பளம் பைசா கிடைக்காது. படம் ஓடுனதுக்கப்புறம் ரைட்ஸ் நமக்கு தான் வரும். இப்போ அதுவும் போச்சு. மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி இந்த வியாபாரம் போய்கிட்டு இருக்கு, ஓட்டு தள வியாபாரம் போய்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் டிவியில சேனலை கொண்டு போய் ஒப்படைச்ச மாதிரி இதையும் ஒப்படைச்சிடக்கூடாதுங்கிறது இந்த சபையின் மூலமா, இந்த மேடை மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மயில்சாமி அப்பா இறந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. அவரோட நினைவுகளோட ஆசீர்வாதத்தோட இந்த மேடையில் நான் பேச்ச ஆரம்பிக்கிறேன். EnSwasame இந்த படத்தோட ட்ரெய்லரும் டீ சாங்கும் முன்னாடி எனக்கு நண்பன் ஸ்ரீ காமிச்சிருந்தாரு, விஷுவலாக பார்த்துருந்தேன்.
ஒரு இயக்குனரே ஒரு படத்தினுடைய ஒளிப்பதிவாளராக இருக்கப்ப என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ அழகாக எடுத்துடலாம், டைம் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து விஷுவல்ஸ் வந்து மொபைலில் பார்க்கப்ப ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் டிஓபியாகவும் டேரக்டராகவும் அந்த அவருடைய டேலண்ட் அதில் தெரிஞ்சது. அந்த மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தது சார். அண்ட் நான் வந்து அருணகிரி சாருக்கு வந்து நான் விஷ் பண்ணேன். ஏன்னா அவர் ஒரு ஒரு இசையமைப்பாளர் ஒரு மேடையிலேருந்து இன்னொரு மே இசையமைப்பாளர் வந்து பாராட்டுறாருன்னா, ஒரு தமிழனா அவர் வந்து ஒரு மலையாளம் தெரிஞ்ச ஒரு இசையமைப்பாளருக்கு வந்து உதவி பண்ணிக்கிறது வந்து ரொம்ப பெருமை. அந்த நன்றி அருணகிரிநாதன் அண்ணா. அண்ட் இந்த படத்தில் ஆதர்ஷ் கிட்ட இப்போ தான் கேட்டேன். ஸோ டுவெண்ட்டி எயிட் டேஸ்லேயே வந்து இந்த ஷெடியூல் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்களாம். Because of the producers producers ரொம்ப பிளான்டாக அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்றதும் கேள்விப்பட்டேன். அண்ட் ஜாயின்ட் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஸ்ரீ அண்ட் கணேஷ் அண்ணா வாழ்த்துக்கள், செல்லத்துரை அண்ணா. ஸோ அவர் இன்விடேஷன்லாம் வேணாம், நான் ஃபோனில் வந்து ஃபோன் பண்ணாலே வந்து நான் இல்லை இல்லை கண்டிப்பாக இன்விடேஷன் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்க இன்விடேஷனை பிரிண்ட் பண்ணி. ஸோ அதான் அந்த கெஸ்ட் ஆஃப் கல்ச்சர், அவங்க வந்து நம்ம ஒரு விருந்தினரை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஹானர் பண்ணுன்றது ரொம்ப அழகாக தெரிஞ்ச ஒரு டீம். Because இவங்கள மாதிரி ஆட்கள் தான் வெளியே வரணும். அண்ட் இந்த படத்துல வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, பிஆர்ஓ ஆனந்த் அண்ணா அவருடைய இன்வால்மெண்ட் அந்த விஜய் பண்றப்ப அவங்க சொன்னாங்க ஒவ்வொருத்தரையும் கூட்டு வந்து பாராட்டலாம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப நான் ஆரம்ப காலத்துல இருந்தே நினைச்சிருக்கேன். என்னோட முதல் படம் கேரளா நாட்டிலம் பண்ணல இருந்து ஆசைப்பட்டது இன்னைக்கு நடக்க முடியல. பட் இந்த மேடையில் அது நடந்திருக்கு. அப்புறம் அழகா மலையாளம் பேசணும். இந்த மாதிரி காலையிலேயே வந்து நம்மளை ஒரு மலையாள தேசத்துக்குள்ள கூட்டு போனதுக்கு ஒரு ஒரு ஃபீல் இருந்தது. அவங்க பேசின மலையாளம் நமக்கு அழகா புரியுற மாதிரி இருந்தது. அது கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. Thanks அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அண்ட் படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஸ்டேஜ்ல ஹானர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு புதுமையான விஷயம். இது மாதிரி இனிமேல் வரக்கூடிய இதுல இருக்கணும். அண்ட் இந்த ஸ்டேஜ்ல நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, ப்ரொடியூசர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, டைரக்டர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, எல்லாமே பெரிய பெரிய லெஜன்ஸாக வந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்கெல்லாம் சேர்ந்து இனிமேல் நடிகர் சங்கத்துலேருந்து யாரையாவது கூப்பிட்டீங்கன்னா மேடைகளில் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ பெரியவங்களாம் சேர்ந்து அது ஒரு விஷயமா பேசி நடிகர் சங்கத்துல வந்து யாராவது ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுக்கும் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கவரேஜ் நல்லா இருக்கும், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றதுக்கும் நல்லா இருக்கும். நடிகர் இருந்தாலும் நான் இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கேன். ஒரு வளர்ந்த நடிகர்கள் யாராவது வந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் ரெக்வஸ்டா தான் ஒரு ரெக்வஸ்டா தான் எனவே ஒட்டுமொத்த டீமுக்கும் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்கள் படம் பண்றது ஈஸியா இருக்கு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சேல்ஸ் அந்த டிஸ்ட்ரிபியூஷன்லயும் இதே மாதிரி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் தான். என்னன்னா சேட்டலைட்டு, ஓடிடி இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்படி படம் ஸ்டார்ட் பண்றப்போ ப்ரொடியூசர் வந்து மெம்பர் ஆகுறப்போ அவங்களுக்கு எந்த ஒரு வரவேற்பு இருக்கோ, அதுவே அவங்க படம் முடிச்சதுக்கு அப்புறம் சேல்ஸுக்கும் ஓடிடி அண்ட் சேட்டலைட்ஸ், எஃப்எம்எஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் எல்லா கவுன்சிலும் இணைஞ்சு அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா நான் சின்ன படம் ஹீரோன்றனால சொல்றேன், என்னோட ப்ரொடியூசர்ஸ் வந்து அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் சேல்ஸ்க்காக பல கஷ்டங்கள் கூடவே இருந்து பார்க்கறதுனால சொல்றோம். நிறைய சின்ன படங்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ எல்லா கவுன்சிலும் சேர்ந்து வர ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணுறது ரெக்வஸ்ட் அந்த ஸ்டேஜ்ல சொல்லிக்கிறேன். Thank you.